இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிறவர் தான் வந்து நம்ம யூகேல ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்த திரு மேக்ஸ் அவர்கள். ஸோ இவர் வந்து பேசிக்காக வந்து யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ரொமேனியா நாட்டை வந்து சேர்ந்தவர். பட் இங்கே வந்து செட்டிலான ஒரு பர்சன் இவர் வந்து. ஸோ இதில் இன்னொரு மகிழ்ச்சியான விஷயத்தை உங்ககிட்ட நான் பதிவு பண்ணணும். அதாவது இவர் மூலியமா ரொமேனியா நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போகிறதுக்கான ஹெல்ப் வந்து பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம ரெண்டு பேருமே வந்து ரொமேனியன் கண்ட்ரிக்கு வந்து நம்ம போகலாம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ரொமேனியனில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு விவசாய நாடு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சில ப்ராடக்ட்லாம் பொருள்லாம் வந்து இங்கே யூகேல நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அவர் வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த நாடுன்றனால உங்கள் மக்களுக்கு அதிகமாக வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ அப்படின்றத வந்து ஒரு இடத்துல வந்து என்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்புகள், குறிப்பாக அந்த சிஎன்சி மெஷினிஸ்ட்டுக்கெலாம் வந்து அதிகமான வாய்ப்புகள், வேர் ஹவுஸில் போகிறதுக்கான வாய்ப்புகள், ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ அவர் வந்து நம்மளை இன்வைட் பண்ணதுனால ஸோ நம்ம அவர் கூட இந்த பயணத்தை மேற்கொள்ளும் போது ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி வந்து இவர் வந்து அந்த ஊரோட ஒரு சிட்டிசன் அப்படின்றதுனால மேபி அவருக்கு நிறையா வாய்ப்புகள் கனெக்ட் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம கூட போகும்போது இன்னும் நான் பல விஷயங்கள் அவருக்கு நம்ம வந்து எஜுகேட் பண்ணும்போது ஸோ நமக்கு தேவையான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்குது அப்படின்றத வந்து இந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சியோட நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு கமெண்ட்ல, அந்த மேக்ஸை கொஞ்சம் காட்டுங்களேன் எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் இந்த ஃபோட்டோ. ஸோ பார்த்துக்கோங்க, இவர் தான் மேக்ஸு. ஓகே, நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு குறிப்பாக சொல்கிறது என்ன அப்படின்னா சிவி வந்து ரொம்ப முக்கியங்க அப்படின்றத வந்து நம்ம சொல்கிறோம். நம்ம இப்போ இதில் வந்து சில பேத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா, சிவியை தாண்டி நமக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுல சில பிரச்சனைகள் வந்து நம்ம பார்க்கணும். அதாவது எல்லாத்துக்குமே இது இருக்கு, படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாது, பொதுவாகவே எல்லாத்துக்குமே இருக்கு. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, எனக்கான வாய்ப்புகள் வந்து எந்த நாட்டில் அதிகமாக இருக்கு அப்படின்றதுலேயே வந்து தெரிஞ்சுக்கிறதுல சில குழப்பங்கள் வந்து இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. மூணாவது, என்னோட டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த இடத்துல அதிகமான இண்டஸ்ட்ரி இருக்கு, அது எங்கே இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுல இருக்கக்கூடிய குழப்பங்களும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நாலாவது, நீங்க ஒரே பிளாட்ஃபார்ம்ல டிராவல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்காம போகலாம், டிலே பண்ணலாம். ஆனா நீங்க ஒரு 4 பிளாட்ஃபார்ம்ல ஓடுறதுக்கு தயாரா இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அஞ்சாவது, குறிப்பா நீங்க வந்து ஒரு நாட்டை வந்து டார்கெட் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க குறிப்பா வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் வழங்கக்கூடிய நாடு எது, துறைகள் எது, அது எங்க அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சு அந்த இடத்துக்கு மைக்ரேட் பண்றதுக்கான வாய்ப்பை ஃபர்ஸ்ட் உருவாக்குங்க. ஒன்ஸ் நீங்க வெளிநாட்டோட அனுபவத்தை எடுத்துட்டீங்கன்னாவோ, இல்ல நீங்க ஆல்ரெடி வெளிநாட்டுல இருக்கீங்களா இருந்தாலும் சரி, நீங்க அதை தாண்டி இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கு எது வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து என்னோட ட்ரீம் கண்ட்ரி, என்னோட தெரிஞ்சவங்க இருக்காங்க, ரிலேட்டிவ் இருக்காங்க, எனக்கு பிடிச்ச நாடுன்னு சொல்லக்கூடிய London, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா இந்த மாதிரியான நாட்டுகளுக்கு நம்ம வந்து பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம். ஸோ அடிப்படையாக இந்த விஷயங்களை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இதை லைவ் டெமோவோட நான் கொடுத்துட்றேன். நான் யாருக்கு பண்ணியிருக்கேன், ஸோ எப்படி பண்ணியிருக்கேன்றதையும் நான் வந்து டெமோ காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறது மூலிமா நீங்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இல்லை இதை நாங்கள் பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரியான உதவிகள் தேவைப்பட்டாலும் அதை நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். பட் ஆனால் ஒரு கண்டிஷன், உங்கள் வேலையை என்கிட்ட கொடுத்தால் நான் ஃப்ரீயாக பண்ண மாட்டேன். ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பண்ணணும், அதை எப்படி நான் பண்ணுறேன்றது எல்லாமே நான் கிளியராக உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். இடையில மிஸ் பண்ணிட்டு வந்து பார்க்காதீங்க. நீங்கள் படித்தவங்களா இருந்தாலும் சரி, படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் முத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, நிகழ்ச்சிகளை போகலாம் வாங்க.
இப்போ நான் வந்து ஒரு கிளைண்ட் கிட்ட வந்து ப்ரொஃபைல் ஸ்டடி வந்து எடுத்திருக்கேன். அந்த ப்ரொஃபைல் ஸ்டடியை வந்து நான் அவருக்கு பண்ணிட்டு இதுவரையில ஒரு 3 டிஸ்கஷன் நாங்களும் அவரும் வந்து பண்ணியிருக்கோம். என்னென்ன டிஸ்கஷன் பண்ணோம், எதுக்காக 3 தடவை நாங்கள் பண்ணோம், ரெண்டாவது இந்த ப்ரொஃபைல் ஸ்டடியில் அவர்கிட்ட வாங்கின ப்ரொஃபைலை எப்படி கேஸ் ஸ்டடியாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணுறோம், இந்த கேஸ் ஸ்டடினால நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்லாம் என்ன. ஃபர்ஸ்ட் வந்து அவரு கொடுத்த சிவி வச்சு நம்ம வந்து ஒரு ப்ரொஃபைலை ஒர்க் அவுட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷன் சொல்லி அதுக்கப்புறம் ஒன்று ரெடி பண்ணுறோம். ஃபைனலாக நம்ம ஒரு சிவி வச்சு ரெடி பண்ணுறோம். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அவரு கொடுத்த சிவியில் அவருக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, எந்த துறையில வாய்ப்பு இருக்குது, எந்த வெப்சைட்ல நீங்கள் போகலாம் அப்படின்றத நம்ம சொன்னோம். கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் அதில் என்ன ஒரு அப்டேட் கிடைச்சிது அப்படின்றத நம்ம வந்து அவருக்கு சொன்னோம். மூணாவதா நம்ம ரெடி பண்ண சிவியில் நம்ம சிவி வந்து எந்த அளவுக்கு ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சு, அந்த ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லியில இதுக்கு முன்னாடி அவரு கொடுத்த சிவியில கிடைச்ச தகவல்ல டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல்டு எப்படி நமக்கு கிடைச்சிது, டிஃப்ரெண்டான ஒரு செக்மெண்ட் எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். என்னென்ன விஷயங்கள் நம்ம சேஞ்ச் பண்ணதுனால நமக்கு இந்த விஷயங்கள் கிடைச்சிது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு ப்ரொஃபைல் ஸ்டடியை வந்து எல்லாத்துக்குமே நான் பண்ணித்தர முடியுமான்னு கேட்டீங்கன்னா பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ரெண்டாவது சிவி கவர் லெட்டர் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம், எப்படி ரெடி பண்ணணுன்றத வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் எந்தெந்த வெப்சைட்ல நீங்க போய் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து கொடுத்துட்டோம். காரணம் என்ன, எல்லாத்துக்கும் நம்மளால சிவி ரெடி பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் பர்சனலா அசிஸ்டன்ட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதனாலதான் நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோ கொடுத்துறோம், இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போஸ்ட் பண்றோம், எந்த வெப்சைட்ல போகலாம் அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துறோம். அதை தாண்டி சந்தேகங்கள் இருக்கு, நம்ம ஒரு ஐடியா எடுத்துக்கலாம் நினைக்கும் போது நம்ம கன்சல்டிங் கொடுக்குறோம், இல்லை அப்படின்னா கூகுள் மீட்ல கலந்துக்கிறீங்க. இப்ப இந்த ப்ரொஃபைல் ஸ்டடி வந்து ரொம்ப செலக்டடா தான் நம்ம பண்றோம். இது ஒரு எக்ஸ்பென்சிவான ப்ராசஸ் அப்படின்றதுனால நான் எல்லாத்துக்கிட்டையும் கமிட்மெண்ட் கொடுத்து பண்றது இல்லை. இவர்கிட்ட நான் பண்ணும்போது இவர் என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம கிட்ட ஷேர் பண்ணாரு, இதுல இருந்து எப்படி நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷன் எடுத்தோம் அப்படின்றத டீட்டெயில்டா சொல்றேன். நீங்க வீடியோவை வழக்கமா சொல்றத ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டெஃபினட்டா இதை பார்த்து முடிச்சீங்கன்னா இதுல எந்த அளவுக்கு நம்ம வந்து சிரமங்கள் இருக்கு அப்படின்றத உங்களால புரிஞ்சுக்க முடியும். இந்த அளவுக்கு நுணுக்கமா நம்ம ஒர்க் பண்ணும்போது வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றத ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு வந்து அதிகமா கிடைக்கும். இதுக்கப்புறம் என்ன மாதிரியான அப்டேட் நான் கொடுக்கறது அப்படின்றது எனக்கு ரியலாவே தெரியல. இதுக்கப்புறம் கண்டென்ட்டுக்கு நான் தேடி அலையணும்னு தான் நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே இதுல வந்து முடிச்சாச்சுன்னே வச்சுக்கோங்களேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து இப்ப கத்தார்ல ஒர்க் பண்றதாகவும் ஆபரேஷன் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற ஒரு ரோல்ல இருக்கிறதாகவும் அவரு நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இவரு கொடுத்த கீ பாயிண்ட்ஸை வச்சு நம்ம என்ன ரெடி பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். சில விஷயங்களை ஹைட் பண்ணியிருக்கேன், ஏன்னா பிரைவசி அப்படின்றனால அவர் நேமோ அவர் ஃபோன் நம்பரோ அவர் ஒர்க் பண்ண கம்பெனி டீட்டெயில்ஸ்லாம் நான் எல்லாத்தையுமே ஹைட் பண்ணி வச்சிருக்கேன் நான். ஸோ மற்றபடி அவர் கொடுத்த ஜென்ரல் கீ பாயிண்ட்ஸை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் காட்ட போறேன். ஓகே, இவர் எங்க ஒர்க் பண்ணாரு, என்ன மாதிரியான ரோல்ல ஒர்க் பண்ணாரு, இதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒர்க் பண்ணேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ், என்ன படிச்சிருக்கேன், பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படின்ற கோர்ஸ் முடிச்சிருக்காரு. ஸோ யூஏஇல ஒர்க் பண்ணிருக்காரு, சவுதி அரேபியால ஒர்க் பண்ணிருக்காரு, கத்தார்ல இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, இவரு கொடுத்த சிவியை வச்சு ஃபர்ஸ்ட் டிஸ்கஷன் அவர்கிட்ட நம்ம வந்து பண்றோம். என்ன பண்றோம், அவருக்கு உங்களுக்கான டார்கெட் கண்ட்ரி எது அப்படின்றத சொல்றோம். அவரோட சிவில எந்த கரெக்ஷனுமே பண்ணாம நம்ம எடுத்தது. அதுல கனடால வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கு, ஜெர்மன் இருக்கு, யூகே இருக்கு, யூஎஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5 கண்ட்ரி நம்ம கொடுத்துருக்கோம். அதுல கனடால வந்து பாத்தீங்கன்னா அவரு ஹை டிமாண்ட் இருக்கக்கூடியது எப்படி கனடால எந்த இடத்துல நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத சொல்லும் போது ஹை டிமாண்டா இருக்கிறது ஆபரேஷன் ஸ்பெஷலிஸ்ட், லாஜிஸ்டிக் வந்து நம்ம ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற டேக் மூலியமா நம்ம உள்ள என்டர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு உங்க ரோலுக்கு. அதை எந்த ரூட்ல போகலாம்னா குளோபல் டேலண்ட் ஸ்ட்ரீம் அப்படின்ற ஒரு விசா மூலியமா நீங்க உள்ள போகலாம், எங்க கனடாவுக்கு போகலான்றத சொன்னோம். அடுத்து ஆஸ்திரேலியால அதே மாதிரி லாஜிஸ்டிக் ஆபரேஷனல் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற இண்டஸ்ட்ரி ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். சப் கிளாஸ் 189 விசா மூலியமா நீங்க போகலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். ஜெர்மன்ல வந்து ஆபரேஷன் மேனேஜர்ஸ் அண்ட் லாஜிஸ்டிக் அப்படின்றத கொடுத்துருக்கோம். எந்த ரூட்ல போகலாம்னா EE blue அப்படின்ற கார்டு மூலியமா வந்து அந்த விசா ரூட் வழியா நீங்க போகலாம் அப்படின்றத சொல்லியிருக்கோம். யூகே எடுத்துக்கிட்டீங்கன்னா logistic and supply chain management வந்து இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க போகலாம், ஸ்கில்டு ரூட்டர் வழியா நீங்க உள்ள போகலாம் அப்படின்றத சொல்லியிருக்கோம். அதே மாதிரி யூஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா H1B visa மூலியமா நீங்க உள்ள போகலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தடவை சொல்றதுதான், நீங்க ஸ்கில்ல டெவலப் பண்றதுக்கு ஏதாவது கோர்சஸ் படிங்க, அது வெயிட்டேஜ் கொடுக்கும் சிவில கொடுத்தா அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இதுல பிஎம்பின்ற ஒரு கோர்ஸ், அதாவது ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனல்ன்ற கோர்ஸ் நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டேஜ் கூடும். அதுலேயே யூரோப் அண்ட் ஆஸ்திரேலியா போன்ற கண்ட்ரி ட்ரை பண்ணும்போது பிரின்ஸ் 2 சர்டிஃபிகேஷன் ஒன்று இருக்கு, அதை நீங்க பண்ணுங்க. இதை தாண்டி வந்து காமனா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சிக்ஸ் சிக்மா அப்படின்ற கோர்சஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ERP tools like SAP, இது எல்லாமே வந்து அவரு ப்ரொஃபைலுக்கு நம்ம வந்து கொடுத்த சஜஷன். இது எந்த கரெக்ஷனும் இல்லாம அவரு கொடுத்த சிவியை வச்சு நம்ம பண்ணது. அதுக்கப்புறம் அவதுலேயே வந்து என்ன கோர்ஸ் பண்ணீங்கன்னா, இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போற மாதிரி இருந்ததுன்னா ஜெர்மன் இல்லைன்னா பிரெஞ்சு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கோம். அதே மாதிரி டார்கெட் பண்ணக்கூடிய கம்பெனி நேமும் நான் கொடுத்துருக்கேன். எந்த மாதிரியான கம்பெனியை வந்து நீங்க டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற கம்பெனி நேமும் நான் வந்து இதுல கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இதுல இருந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன கரெக்ஷன் அவர்கிட்ட சொல்லிட்டு அவரோட சிவியை வந்து மறுபடியும் நம்ம அவரை சொல்ல எடிட் பண்ண சொல்லி வாங்கின சிவில எகைன் ஒரு ஒன் மோர் டைம் நம்ம திருப்பி இதே கேஸ் ஸ்டடியை நம்ம வந்து பண்றோம். அதுல எகைன் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கத்தார், UAE, Saudi அரேபியால அதிக ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அவரோட இண்டஸ்ட்ரி ஃபிட் இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம வார்த்தைகளை மாத்தி கொஞ்சம் க்ளோஸாக நம்ம வந்து கொண்டு போகிறோம் செகண்ட் டிஸ்கஷனில். அதாவது operational management, facility management, supply chain அப்படின்றத நம்ம வந்து அவருக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அவருக்கான எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி அந்த இடமெல்லாம் வந்து நமக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து இந்த இடத்துல அப்படி ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அவருக்கு வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யூகே யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எங்க எந்த இண்டஸ்ட்ரி நீங்க வந்து டார்கெட் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம கொடுத்துருக்கோம். எதனால டார்கெட் பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துட்டோம். இதே தான் ஆஸ்திரேலியாவுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். சவுத் ஈஸ்ட் ஏசியா, சிங்கப்பூர், மலேசியாவுக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எந்த இண்டஸ்ட்ரி நீங்க வந்து கீ இண்டஸ்ட்ரியா வந்து எடுத்து நீங்க ரோல் ட்ரை பண்ணலாம் உங்க வேலைக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து அவரோட செகண்ட் சிட்டிங்ல நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுல ஆல்டர்னேட்டிவ் இண்டஸ்ட்ரி நம்ம முன்னாடியே சொல்றதான், பிரைமரி ரோல் இல்லாம செகண்டரி ரோலை ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ரெனியூவபிள் எனர்ஜி அப்படின்ற ஒரு இண்டஸ்ட்ரி ஹாஸ்பிட்டாலிட்டி ஆப்ரேஷன்ஸ்ல வந்து இருக்கு, ஹெல்த் அண்ட் சேஃப்டி மேனேஜ்மெண்ட்ல இருக்கு அப்படின்றத ஆல்டர்னேட்டிவா நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்றதையும் இந்த இடத்துல ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுல வெப்சைட் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் லாஜிஸ்டிக் நீங்க வந்து ட்ரை பண்ற மாதிரி இருந்தா இந்த ரெண்டு பர்டிகுலர் பிளாட்ஃபார்ம் கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய வெப்சைட்டை நீங்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ஜெனரல் இன்டர்நேஷனல் ஜாப்ஸ் ட்ரை பண்ற மாதிரி இருந்தா அது எதுல நீங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்றதையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் கன்சல்டிங், அதாவது உங்க ப்ராசஸ்க்கு வந்து உங்களுக்கு ரிலேட்டடாக ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஜாப் ப்ரொவைட் பண்ணக்கூடியவங்களையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு ரெண்டு ஏஜென்சி லிஸ்ட்டும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அவர் சிவில என்ன வந்து பண்ணணும், அவரோட ஜாப்ஸ் போர்ட்டலுக்கு அதாவது க்ளோஸாக sponsor எடுக்கிறதுக்கான சேஞ்சஸ் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காம்படிஷன்ஸ், அதாவது வந்து ஒரு இடத்துல அப்ளை பண்ணும்போது நமக்கு லோக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்து ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அதாவது லோக்கலில் இருக்கவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இருக்கும். செகண்ட் தான் எனக்கு கிடைக்கலன்றனால நான் வெளிநாட்டுலேருந்து ஒரு கேண்டிடேட் எடுக்கிறேன். அப்போ அந்த கேண்டிடேட் வெளிலேருந்து எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக கிடையாது இல்லை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டஃப் நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கணுன்றதை ஐடென்டிஃபை வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் sponsor ஹை ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய இடங்கள்னு நம்ம வந்து அவருக்கு கொடுத்துருக்கோம். ஒரு கண்ட்ரி லிஸ்ட்டை வந்து இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, ஹை பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய இடங்கள் UAE, Saudi Arabia, Oman and Kuwait அப்படின்றத கொடுத்துருக்கோம். எந்த இண்டஸ்ட்ரியில வந்து இருக்கு அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். டிமாண்ட் இருக்கக்கூடியதும் நம்ம வந்து கிளியரா நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்க நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த அளவுக்கு ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி நாங்கள் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்றத. அடுத்தது வந்து மாடரேட்டா இருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான். அதுல எந்தெந்த கண்ட்ரில இருக்கு, ஜெர்மன், யூகே, நெதர்லாண்டு, போலாந்துல வந்து இருக்குது. எந்த இண்டஸ்ட்ரி நீங்க டார்கெட் பண்ணணும், என்ன கேட்வேல நீங்க உள்ள போகணுன்றதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அதுல இன்னொரு மாடரேட்டா இருக்கக்கூடிய கனடா, ஆஸ்திரேலியா, அதுல எந்த இண்டஸ்ட்ரி எந்த கேட்வேல நீங்க உள்ள போகணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். சவுத் ஈஸ்ட்ல வந்து மலேசியால வந்து ஹை பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கு சிங்கப்பூர், மலேசியால, அதுல எந்த இண்டஸ்ட்ரி அப்படின்றத சொல்லியிருக்கோம். அதை மாதிரி எந்த கம்பெனில வந்து உங்களுக்கு sponsor ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து இண்டஸ்ட்ரி செக்மெண்ட்டையும் நம்ம வந்து கிளியரா வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் என்ன மாதிரியான சான்சஸ் வந்து எடுக்கணும்னா என்ன மாதிரி கோர்சஸ் நீங்க பண்ணணும் அப்படின்றது நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி எந்த சேனல்ல நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், ஸ்பெசிஃபிக்கா இருக்கக்கூடிய வெப்சைட்டை எதை டார்கெட் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல அதிகம் கன்க்ளூஷனா எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துல அதிகம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதுக்கு பேரலா எங்க இருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் வச்சு ரெண்டாவது சிவில இவ்வளவு சேஞ்சஸ் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஓகே, இப்போ மூணாவதா நான் அவருக்கான சிவியை நான் கிரியேட் பண்றேன். இந்த கிரியேட் பண்ண சிவியை ரெண்டு பிளாட்ஃபார்ம்ல நான் வந்து ஒர்க் அவுட் பண்றேன். அதாவது ரெஸ்பான்ஸ் 1 ரெஸ்பான்ஸ் 2 அப்படின்ற ஒரே சிவிக்கு ரெண்டு விதமா நம்ம வந்து எடுக்கிறோம். மூணாவதா டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல்டு எங்க இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்றோம். டிஃப்ரெண்டா வேற எந்த கண்ட்ரில ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண சிவியோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லியா நம்மளோட சிவி வந்து இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி என்ன கரெக்ஷன், சின்ன சின்ன மைனர் கரெக்ஷன் என்ன பண்ணணுன்றதையும் நம்ம வந்து இதுல இது நாங்க யூஸ் பண்ற சாஃப்ட்வேர்ல கொடுத்து எடுத்த ஃபீட்பேக். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எந்த கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் வந்து நமக்கு சஜஷன் கொடுத்துருக்காங்க. என்ன லேஅவுட்ல இருக்கணும், அதாவது ஃபாண்ட் அண்ட் லேஅவுட். இப்போ நீங்க பொதுவாக ஏடிஎஸ்ல வந்து ரெடி பண்ணும்போது ஃபாண்ட் கண்ணா புண்ணான்னு டிசைன் டிசைன் ஃபாண்ட் எல்லாம் நீங்க போடுறீங்க, அப்படிலாம் போடாதீங்க. ஸோ இதுல வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த 3 ஃபாண்டை மட்டுமே நீங்க வந்து எப்பவுமே யூஸ் பண்றதுக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப வந்து முக்கியம். அதே மாதிரி இந்த நான் முன்னாடியே சொல்றதான் டிசைன் டிசைனா போடுறது, அதுக்கு கிராஃபிக் சாட்டை ஆட் பண்றது, தயவு செஞ்சு அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்றதும் வந்து ஒரு சஜஷனா வந்து இதுல நான் கொடுக்குறேன். அதுதான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கேன் நான். அதே மாதிரி ப்ரொஃபைல் நீங்க அப்டேட் பண்றீங்க அப்படின்னா ஸோ எப்படி நீங்க அப்டேட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து கொடுக்குறோம். அந்த டீட்டெயில்ஸும் இதுலயே நான் மென்ஷன் பண்ணி அவருக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து நாங்கள் கொடுத்த சிவில ரெடி பண்ணும்போது ஸ்பெல் மிஸ்டேக்காக ரெடி பண்ணியிருக்கோம். எதுக்குன்னா ஸோ எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணி எடுக்குதுன்ற ஒரு கரெக்ஷன் காட்டணுன்றதுக்காக அதையும் பாருங்க கிளியரா மென்ஷன் பண்ணி என்ன வேர்டு நீ எப்படி மாத்தணுன்றதையும் வந்து நாங்கள் அவருக்கு வந்து சஜஷன் கொடுத்துருக்கோம். இது நாங்கள் பண்ணதான், உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கணுமேன்றதுக்காக இந்த விஷயத்த அதில் வந்து நாங்கள் பண்ணதான். ஓகே, இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ்ல என்ன கொடுக்குறோம்னா கனடா. இதுல நல்லா பாத்துக்கோங்க, இதுக்கு முன்னாடி கொடுத்ததுல ரெண்டு இதுலயும் ரெண்டு சிவியுமே வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்த அவர் சிவி, அதில் அவர் சொன்ன கரெக்ஷன் வச்சு ரெண்டாவதா நம்ம ரெடி பண்ணது. மூணாவதா நம்ம ரெடி பண்ண சிவில ஐடி அண்ட் மேனுஃபேக்சரிங் அப்படின்ற ரெண்டு செக்மெண்ட் இண்டஸ்ட்ரியை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இது வரலும் அவருக்கு சொல்லாத ரெண்டு இண்டஸ்ட்ரியை நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இது மூலியமா வந்து எக்ஸ்ட்ரா 4 பிளாட்ஃபார்ம்ல நீங்க டிராவல் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நான் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை தான் நான் சொல்றேன், நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். இப்ப கனடால வந்து வந்துருச்சுங்களா. அடுத்து யூகேல வந்து பாருங்க, ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட்லயே அவர் உள்ள போகலாம் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். எந்த வெப்சைட்ல நீங்க போகலாம் அப்படின்றத நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆஸ்திரேலியா மைனிங் அப்படின்ற ஒரு இண்டஸ்ட்ரியில நீங்க உள்ள போகலாம் அப்படின்றத வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஐடி மேனுஃபேக்சரிங் 2, ஹெல்த் கேர் 3, மைனிங் 4, அஞ்சாவதா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன். ஆயில் அண்ட் கேஸ் முன்னாடியே வந்துருச்சு, நான் இந்த இடத்துல நீங்க அதை விட்டுருங்க. கன்ஸ்ட்ரக்ஷன். அப்ப அவருக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு 5 இடத்த வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ப்ரோக்ராம் ஆஸ்திரேலியா என்ன போகலாம், டெம்பரரி ஸ்கில் ஷார்டேஜ் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்றதையும் வந்து கிறிஸ்டல் கிளியரான டேட்டா வந்து அவருக்கு கொடுத்துருக்கேன். கிறிஸ்டல் கிளியரா இதுக்கு மேல கொடுக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல.
என்ன பெஸ்ட் முடியுமோ அந்த பெஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணி நம்ம வந்து எடுத்திருக்கோம் ரிசல்ட்டை. ஸோ ஜெர்மன்ல அதே மாதிரி என்ன மாதிரி இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்கோம். எந்த வெப்சைட்ல போகலாம், என்ன ப்ரோக்ராம்ல போகலாம். நியூசிலாந்து இதுவரையில நீங்க பார்க்காத ஒரு கண்ட்ரி, இதுக்கு முன்னாடி சொல்லாத ரெண்டு கண்ட்ரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்திருக்கு இந்த இதுல, இன்னொன்று சவுத் ஆப்பிரிக்கா வந்திருக்கு. ஸோ ரெண்டு இடங்களை வந்து புதுசாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். 5 இண்டஸ்ட்ரியை வந்து செக்ரிகேட் பண்ணி நம்ம அவருக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணி காட்டியிருக்கோம். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய கண்ட்ரியில என்ன மாதிரியான கேட்டகரியில நீங்க போகலாம், அதுல என்ன வெப்சைட்ல நீங்க போகலாம், ஏஜென்சி அப்ரோச் பண்ற மாதிரி என்ன மாதிரி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத வந்து ரெஸ்பான்ஸ் 1ல கொடுத்துருக்கோம். இது நம்ம ரெடி பண்ண சிவி. அதே சிவியை மறுபடியும் ஒரு இடம் நான் வந்து கொடுக்குறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்றதை இப்ப பார்க்கலாம். இது இன்னொரு சாஃப்ட்வேர்ல நான் வந்து கொடுத்து எடுக்கிறேன். என்னன்னா இன்னமும் அதை வந்து பட்டி டிங்கரிங் பாக்குற மாதிரி வச்சுக்கிங்களேன், ஃபுல்லா பர்ஃபெக்ட் மோடுக்கு எடுத்துட்டு போறோம். ஆல்ரெடி பண்ணியாச்சு. இதுல ஏதாவது ஒரு கிடைக்குமா, சின்னதா ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்குமா அப்படின்றதுக்காக ரெண்டாவதா ஒரு மறுபடியும் ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்றோம். அதுல அதே மாதிரி தான் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா இருக்கு. என்ன கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து இந்த சிவியோட குவாலிட்டி என்ன அப்படின்றதையும் வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க இந்த சாஃப்ட்வேர்ல. ஓகே, அதே மாதிரி அது என்ன ஃபோன் நம்பர், நான் முன்னாடியே சொல்லுவேன், எந்த கண்ட்ரில இருக்கீங்களோ தயவு செஞ்சு அந்த கண்ட்ரியோட ஃபோன் நம்பரை கொடுங்க. நீங்க பாட்டுக்கு இந்தியாவில இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் யூஸ் பண்றேன்னு கொடுக்காதீங்கன்னு நான் உடனே சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்க, இதோட ஃபீட்பேக்கு நீங்க ரியலா இப்போ நீங்க வந்து பாக்குறீங்க. அதே மாதிரி என்ன கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுக்குறாங்க பாருங்க. இதுல வந்து பாத்தீங்களா, so operation management, supply chain optimisation, team training and learning management. So நீங்க வந்து என்னென்ன இடத்துல வந்து எந்த கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நம்ம வந்து கொடுத்துறோம். High quality. So ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து கொடுத்து கொடுத்து தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அதில் எந்த சேஞ்சஸுமே நாங்கள் வந்து பண்றது கிடையாது அப்படின்றத உங்களுக்கு இப்போ புரியும் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான். ஸோ எல்லாத்தையும் நம்ம பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ரீசனு. ஸோ இப்போ நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுன்றதை நான் நம்புறேன் நான். இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ரெஸ்பான்ஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து என்ன மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நீங்கள் வந்து அந்த டிசிக்னேஷனில் ஃபோக்கஸ் பண்ணணும், லாங்குவேஜ் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும், என்ன கரெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா hobbies and extra curricular activities நம்ம வந்து ஹாபிஸ் கொடுத்துட்டோம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் கொடுத்துட்டோம். ஸோ அந்த டீட்டெயில்ஸும் நம்ம வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எந்தெந்த country, Middle East country, Europe countries, எந்த வெப்சைட்ல நீங்க போகணும், அதே மாதிரி Australia, New Zealand, Singapore, Canada, US எல்லாமே பார்த்துட்டீங்க. இங்க பாருங்க, சவுத் ஆப்பிரிக்கா, கென்யா. அப்ப அடிஷ்னல் என்னாச்சு, நியூசிலாந்து வந்துருச்சு, சவுத் ஆப்பிரிக்கா வந்துருச்சு, கென்யா வந்துருச்சு. 3 புது கண்ட்ரி வந்து இதுல வந்து கண்டுபிடிச்சு நமக்கு வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா?
ஸோ இது மூலியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, எனக்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆல்டர்னேட்டிவ் எனக்கு ஜாப் கிடைக்கக்கூடிய கண்ட்ரி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப இதுல எந்த கண்ட்ரி எனக்கு ரொம்ப ஃபேவரா இருக்குமோ அதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி அந்த கண்ட்ரி மட்டும் டார்கெட் பண்ணி கூட நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். ஏன்னா யூகே வரணும் அப்படின்னா IELTS exam எழுதணும், யூஎஸ் போகணும்னா அது எழுதணும், கனடா போனா எழுதணும், ஆஸ்திரேலியா போனா எழுதணும். அப்படிங்கும் போது சவுத் ஆப்பிரிக்கா கென்யாலாம் தேவையில்லை. நான் மைக்ரேட் ஆகுதுன்றது சம்பளத்துக்காக தான். அப்போ சம்பளம் எங்க அதிகம் கிடைச்சாலும் நான் போகணும்னு நினைச்சா நம்ம ஈஸியா வந்து போயிடலாம். ரெண்டாவது, நீங்க அந்த ஒரு கல்ஃப் கண்ட்ரிஸ்ல இருந்து வெளியில போறதுக்கு எந்த கண்ட்ரியா இருந்தாலும் நீங்க போயிடலாம். போனதுக்கு அப்புறம் அது அடிஷ்னலா இன்னொரு கண்ட்ரின்ற ஒரு வெளிநாட்டுல வேலை செஞ்சுன்ற அனுபவம் உங்களுக்கு வந்துடும். அது மூலியமா நம்ம இன்னொரு இடத்துல போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க வந்து கிளியரா ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி என்ன ஜாப் போர்ட்டல், என்ன விசா கேட்டகரி, திரும்ப திரும்ப சொல்றேன். நான் ஒரு தடவை சொல்லிருக்கேன். ரீசெண்டா ஒரு கமெண்ட் கூட நான் பார்த்தேன், இவர் என்ன கன்சல்டிங் வந்தா கோர்ஸை படின்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு. சும்மாலாம் நான் சொல்ல கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுக்காக எந்த அளவுக்கு கிரவுண்ட்ல ஒர்க் பண்றேன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் சொல்ற விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்க கண்ணு முன்னாடியே நான் வந்து காட்டிட்டேன். ஒரு ATSல வந்து ஒரு சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணும்போது அதுக்கு என்ன எதிர்பார்க்கும், என்ன இருந்தா உனக்கு நான் வேலை கொடுப்பேன் அப்படின்றத வந்து இதோட புட்டு புட்டா உங்களுக்கு வைக்க முடியுமா அப்படின்றத எனக்கு தெரியல. ஸோ A to Z நான் கிளியரா கிறிஸ்டல் கிளியரா என் வேலையை நான் செய்யறேன். அதோட அவுட்புட்டும் நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் நான். ஸோ குறை சொல்றவன் குறை சொல்லிட்டு உட்காந்த இடத்துல தான் இருப்பான், அடுத்ததுக்கு போக மாட்டான். உங்ககிட்ட ஒரு தப்பு இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அதை அரெஸ்ட் பண்றதுக்கான வழி என்ன இருக்கும் அதையும் நான் சொல்றேன், அதை நீங்க பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணாதான் ஒரு ஃப்ரீ sponsorship அப்படின்ற ஒரு வேலையை எடுக்க முடியும். நீங்க அந்த வேலைக்கு ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு முன்னாடி லட்சக்கணக்கான பேர் ஓடிட்டு இருக்கான், உங்களுக்கு பின்னாடி உங்களை ஓவர்டேக் பண்றதுக்கு ஓடிட்டு இருக்கான். இவனுக்கு நடுவில் நின்று இந்த வேலையை எடுக்கணும். ஏன்னா இது வெளிநாட்டுல இருந்து வர்றது, உங்களுக்கு மட்டும் கிடையாது. எந்த நாட்டுக்காரன் வேணாலும் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அப்போ அவனுக்கு நடுவில் இருக்கும்போது நம்ம நம்மளை டெவலப் பண்ணணும், நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணணுன்றக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்றது. நீங்க போய் கோர்ஸ் படிக்கணும் படிக்கல அப்படின்றதுனால எனக்கு என்ன ஆயிரப்போகுது, படிச்சா வாய்ப்பு அதிகம், படி அப்படின்னு சொல்றேன், அவ்வளவுதான். இதை தான் வந்து பாத்தீங்கன்னா 3 ரெஸ்பான்ஸ்லயே நீங்க பாத்துட்டீங்க. பர்டிகுலர் இடத்த 2 ரெஸ்பான்ஸ்ல கிறிஸ்டல் எல்லாம் போட்டு உடஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேல ஒரு அப்டேட் கொடுக்கவே முடியாது. ஸோ இதை வந்து கிளியரா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இதோட கன்க்ளூஷன் அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய விதங்கள் எங்கெங்க எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வந்து அந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அதனால நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் திரும்பவும் சொல்றேன். எனக்கு பிடிச்ச கண்ட்ரிக்கு நான் போறேன்னு சொல்றத விட எனக்கு வாய்ப்பு கிடைக்குன்ற கண்ட்ரிக்கு போறேன்னு சொல்றது புத்திசாலித்தனம். ரெண்டாவது, நீங்க போறது சேலரிக்காக போறீங்க, அது எந்த நாடா இருந்தாலும் சரி, சேலரி நான் எதிர்பார்க்கிற சேலரி கிடைச்சா அந்த நாட்டுக்கு போங்க. மூணாவது, எனக்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, ஆல்டர்னேட்டிவா இருக்கக்கூடிய கண்ட்ரி அப்படின்றத லிஸ்ட் எடுத்து அதுல ஒர்க் அவுட் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் நான் வந்து ஒரு ப்ரொஃபைல் ஸ்டடியில வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள்ங்க. இப்போ என்ன ஆகும், கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய இன்னும் மைனர் கரெக்ஷன்ஸை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு அந்த மைனர் கரெக்ஷன்ஸை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா இனி டைரக்டா வந்து அப்ளை பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ கரெக்ஷன் பண்ணிட்டு இப்போ கிறிஸ்டல் கிளியரா எனக்கு தெரிஞ்சிடும் நான் டார்கெட் பண்ண வேண்டிய ரெண்டே ரெண்டு கண்ட்ரி, ரெண்டே ரெண்டு செக்மெண்ட் அடிஷ்னலா அதுக்கு அப்ரோச் பண்ணேன் அப்படின்னா நான் என்னோட ப்ராசஸ் அடுத்த 6 மாசம் கம்ப்ளீட் பண்ணி கையில் ஆஃபர் லெட்டர் வாங்கி கொடுத்து போயிட்டே இருப்பேன்.
ஸோ இந்த விஷயத்த நான் மட்டும்தான் பண்ணணும், Namakkal To London தான் முடியுமானா கிடையாது. யாரு வேணாலும் பண்ணலாம். பொறுமையும் நிதானமும் இருக்கவங்க கட்டாயம் பண்ண முடியும். மூணாவது, உங்ககிட்ட இருக்க குறைய கரெக்ட் பண்ணிக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா பண்ண முடியும். இல்லை அடுத்தவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், நான் அப்ளை பண்ணுறது நான் பண்ணுறேன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் குறைய உங்கள் சைடு இருக்க குறைய கண்டுபிடிக்காம அடுத்தவங்க மேலே குறைய சொல்லி சொல்லி தப்பிச்சிட்டு இருந்தா நீங்கள் உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டும்தான் அது இருக்கும். ஒருத்தன்ட்ட பதில் சொல்றதுக்கு மட்டும்தான் அது பயன்படுமே தவிர வேலை கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ எல்லாத்துக்கிட்டையும் ஒரு குறை இருக்கும். அந்த குறையை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பாருங்க. அதை பண்ணீங்கன்னாவே போதும், வேலை கிடைச்சிடும். இவ்வளோதான் விஷயங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என்கிட்ட கண்டென்ட்டே கிடையாது. பாப்போம் என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். இது மூலம் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்க பாருங்க, ஒரு டீச்சரா நின்று எல்லா ஸ்டூடெண்ட்டையும் ஒரே மாதிரி தான் பாக்குறேன். இவர் படிச்சிருக்காரு, படிக்கல, இவர் காசு கொடுக்குறாரு, காசு கொடுக்கல, இவன்கிட்ட திறமை இருக்கு, திறமை இல்லை அப்படின்லாம் கிடையாது. முன்னாடி இருக்கிறத ஒரு ஸ்டூடெண்டா தான் நான் பாக்குறேன். எல்லாத்துக்கும் சொல்ற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் அதுல யாருக்கு இன்னும் கொஞ்சம் இன்புட் அதிகமாக கொடுக்கணுமோ அவங்க லெவலுக்கு நான் போய் இன்புட்டும் நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ என் வேலையை மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் திருப்தியாக நான் செஞ்சேன்ற ஒரு திருப்தியோட இந்த நிகழ்ச்சி வந்து நான் விடைபெற்றுக்கிறேன். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வழக்கம் போல நீங்க வந்து கமெண்ட் பண்ணாவோ இல்லை டீமை கான்டாக்ட் பண்ணாவோ கூகுள் மீட் வந்தாவோ இல்லை கன்சல்டிங் வந்தாவோ நான் உங்களுக்கு தேவையான தகவல் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. விரைவில் இந்த நபர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்றத வந்து ஒரு வாழ்த்து நீங்கள் எல்லாரும் சொல்லிருங்க. ஸோ இந்த முயற்சியை நீங்களும் எடுங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. மீண்டும் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன் நிச்சயமா வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.